S S media நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்களுக்காக அனிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது தமிழ்நாட்டில் நிரம்பிய ஏரிகள் எத்தனை, இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தின் முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள பதினான்காயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பது ஏரிகளில் இதுவரை ஆயிரத்து அறுநூற்று தொண்ணூற்றி ஏழு ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளன. வடகிழக்கு பருவமழை, நிவர் புயல் என தொடர்ந்து பெய்து வரும் கனமழையால் தமிழகம் முழுவதும் உள்ள பல ஏரிகள் நிரம்பியுள்ளன. இது தொடர்பாக பொதுப்பணித்துறை தரப்பில் தெரிவித்துள்ளதாவது, தமிழகத்தில் மொத்தமுள்ள பதினான்காயிரத்து நூற்றி முப்பத்தி ஒன்பது ஏரிகள் உள்ள நிலையில் அதில் ஆயிரத்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு ஏரிகள் முழுமையாக நிரம்பியுள்ளன. நானூற்றி எண்பத்தி ஏழு ஏரிகள் தொண்ணூற்றி ஒன்று முதல் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதமும், எட்நூற்றி எழுபத்தி ஆறு ஏரிகள் எண்பத்தி ஒன்று முதல் தொண்ணூறு சதவீதமும், எட்நூற்று முப்பத்தி நான்கு ஏரிகள் எழுபத்தி ஒன்று முதல் எண்பது சதவீதமும், ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஓரு ஏரிகள் ஐம்பத்தி ஒன்று முதல் எழுபது சதவீதமும் நிரம்பியுள்ளன. இரண்டாயிரத்தி எழுபத்தி மூணு ஏரிகளில் இருபத்தி ஆறு முதல் ஐம்பது சதவீதமும், நாலாயிரத்தி தொண்ணூற்றி பத்தொம்போது ஏரிகளில் ஒன்று முதல் இருபத்தி ஐந்து சதவீதமும் நீர் நிரம்பியுள்ளது. அதே நேரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி இரண்டு ஏரிகளில் நீர் இருப்பே இல்லை. அதிகபட்சமாக இரண்டாயிரத்து நாற்பது ஏரிகள் கொண்ட கன்னியாகுமரி மாவட்டத்தில் முன்னூற்றி தொண்ணூற்றி இரண்டு ஏரிகள் நூறு சதவீதம் நிரம்பியுள்ளன. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள நானூற்றி பதினேழு ஏரிகளில் எழுபதும், சென்னை மாவட்டத்தில் உள்ள இருபத்தி எட்டு ஏரிகளில் இரண்டும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஐநூற்றி இருபத்தி எட்டு ஏரிகளில் எழுபத்தி எட்டும், மதுரை மாவட்டத்தில் ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பது ஏரிகளில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டும், புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி ஓரு ஏரிகளில் முப்பத்தி ஆறும், தென்காசி மாவட்டத்தில் ஐநூற்றி நாற்பத்தி மூன்று ஏரிகளில் இருநூற்றி இருபத்தி ஆறு ஏரிகளும் முழுமையாக நிரம்பியுள்ளன. சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஏரிகளில் ஒரு ஏரி கூட முழு கொள்ளளவை எட்டவில்லை. அரியலூர், தருமபுரி, கரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், திருச்சி, திருவாரூர் ஆகிய மாவட்டங்களிலும் ஒரு ஏரி கூட நூறு சதவிகிதம் நிரம்பவில்லை. ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் தலா ஒரு ஏரி மட்டும் நூறு சதவீதம் நிரம்பியுள்ளது என பொதுப்பணித்துறை தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. மேலும் தகவலை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.